தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
ஈட்டி எறிதல் போட்டிகளில் உலகின் தலைசிறந்த 12 வீராங்கனைகள் வரிசையில் இலங்கையின் நதீகா லக்மாலி இன்று இணைந்து கொண்டார். 14வது உலக மெய்வல்லுநர் போட்டிகளில் மகளிருக்கான ஈட்டி எறிதலில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றதன் மூலம் அவர் இந்த மைல்கல்லை எட்டினார்.
ரஷ்யாவின் மாஸ்கோவில் நடைபெறும் உலக மெய்வல்லுநர் போட்டிகளில் ஈட்டி எறிதல் மகளிர் பிரிவு தகுதிக்கான் போட்டியில் 28 வீராங்கனைகள் பங்கேற்றனர். போட்டியில் 12வது இடத்தை பிடித்த நதிகா லக்மாலி 60.39 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டியை எறிந்தார். இதற்கமைய இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பு அவருக்கு கிட்டியது.
Chance for her to progress. She's got closer. She likes that. Yes, that's over 60.
Susanthika ஜெயசிங்கவுக்கு பின்னர் உலக மெய்வல்லுநர் போட்டிகளின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற இலங்கை வீராங்கனை என்ற பெருமையையும் நதிகா லக்மாலி தன்வசப்படுத்தினார். ஈட்டி எறிதல் தேசிய சாதனையாளரான அவர் 60.64 மீட்டர் தூரத்திற்கு ஆற்றலை வெளிப்படுத்தியுள்ளார். இறுதிப் போட்டியில் அந்த சாதனையை புதுப்பிப்பது தமது லட்சியம் என்று போட்டிக்கு பின்னர் நதிகா லக்மாலி ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார்.
இந்த விளையாட்டு விழாவில் எனது பயிற்றுனர் கலந்து கொள்ளவில்லை. அது எனக்கு பாரியதொரு குறைபாடாகும். போட்டியில் பங்கேற்கும் சந்தர்ப்பத்தில் பயிற்றுனர் இருக்க வேண்டியது அவசியமாகும். என்னை அது பெரிதும் பாதித்தது. எப்படியாவது இறுதிப் போட்டிக்கு முன்னேற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருந்தது. அதனை அடைய என்னால் முடிந்தது. இது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதனை நான் அடைவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது.
உலக மெய்வல்லுநர் போட்டிகளில் மகளிருக்கான ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டி நாளை மறுதினம் இலங்கை நேரப்படி மாலை 5:30 அளவில் நடைபெற உள்ளது.